உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பலாய் சுளையிலேயே காய் பதத்தில் இருக்கிறத பேஸாக வச்சு சப்பாத்திக்கு ஒரு எக்ஸலண்ட் SIDE DISH. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க.
இந்த நம்ம ப்ரெஷர் பேன் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் நல்ல ஒரு நெய், நல்ல 2 ஸ்பூன் நெய்யை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதோட கொஞ்சமாக எண்ணெய். ஏன்னா இது ரெண்டும் மிக்ஸ்அப் ஆகும்போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். பியூராக வந்து நீங்கள் பியூராக வெறும் நெய்யவே விட்டாலும் அது ஒரு மாதிரி ட்ரைடாக இருக்கும். பியூராக ஆயிலும் விட்டால் அந்த அரோமா, அந்த வாசனை அதெல்லாம் கிடைக்காது. ஸோ இது ரெண்டையும் விட்டுக்குவோம். இப்போ இந்த ரெண்டோட காம்பினேஷன், நெய் ப்ளஸ் ஆயில் காம்பினேஷன் இருக்கு இல்லையா, அதில் ஓரளவுக்கு அது நல்லா சூடான பிறகு இது போல் ஒரு 3/4 ஸ்பூன் ஜீரகம் இதையும் அதில் போட்டுடலாம். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நான் இதில் சொல்லியிருக்கேன் இந்த ரெசிபி. அதோடு இல்லை, இது இந்த வேலைக்கு போகிறாங்க ப்ளஸ் வீட்டில் இருக்கிறவங்களுமே சீக்கிரம் வேலைகளை முடிக்கணும் இல்லையா, அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நாம் முதல்ல ஜீரகத்தை நம்ம நல்லா வெண்ண போட்டோம் அடுத்த செட்டுக்கு போனோன்னு இருக்கக்கூடாது. ஜீரகமெல்லாம் நல்ல ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி அந்த வாசனை வரணும். இப்போ பாருங்கள், இதில் வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நாம் இதில் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு சத்து மட்டுமே, அடிஷ்னலாக சத்து டெஃபினட்டாக சத்து கூட, அதோட டேஸ்ட்டும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி இதை நல்ல ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஒவ்வொரு ரெசிபிலையும் சொல்லியிருக்கிற மாதிரி தேவையான அளவு அந்தந்த வெஜிடபிள்ஸ்க்கு எவ்வளவு தேவையோ அந்த உப்பை இதில் ஆட் பண்ணிடுங்க. பாருங்க, இதை நம்ம நல்ல ஒரு அளவுக்கு கோல்டன் ஃப்ரை அது ஆகிற வரைக்கும் இதை நாம் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ அதில் முழுசாக இருக்கக்கூடிய ஒரு 8-10 முந்திரிகள் அதையும் போட்டுக்கலாம் நாம். இது போல் டிஃப்ரெண்ட்டான வெரி டேஸ்டி ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம அன்றாட லைஃபையே வந்து அந்த செஷனை ரொம்ப ஒரு ஜாய்ஃபுல்லாக மாற்றிருங்க. என்னவோ சாப்பிட்டோம் ஏதோ சாப்பிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் சாப்பிட உக்காந்தா வாயில் வச்சதும் ஆஹா அப்படின்னு நம்மளை மறக்கிறோம் பாருங்க. அதெல்லாம் வந்து it really கோஸ், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அடுத்தது நாம் எடுத்து வச்சிருக்கிற ஒரு 2 பலாக்காய், 2 2.25 பலாக்காய் எடுத்திருக்கேன் நான். அந்த பலாக்காயை பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்து நல்ல ஓரளவுக்கு வதக்கிடுங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நாம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இந்த பலாக்காயுமே அந்த ஒரு நல்ல வாசனை வர அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டா போதுங்க.
வதக்கி விட்ட பிறகு காலையில் இப்போது நம்ம ஒரு காய் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஐடியாஸ் நம்ம சப்பாத்திக்கு SIDE DISH பண்ணணும் அப்படின்னா அதில் பண்ணுற காயில் ஒரு போர்ஷனை எடுத்து வச்சுருங்க. இப்போது நான் காலையில் உருளைக்கிழங்கு பொடி மாஸ், இதுக்காக நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்தி பண்ண போகிறோம் அப்படின்னாக்க அதோட சைட் டிஷ்ஷாக இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் இன்னொரு 1 ஸ்பூன் நாம் ஆட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, இது போல் 1 ஸ்பூன் இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த காயில் நாமளே உப்பு போட்டதுனால இப்போ திருப்பி உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது இன்னொரு காயும், எங்கள் வீட்டில் 2 காய் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த காயிலையும் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் சரி அந்த கீரையோட ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சில பேர் மிஞ்சி போனதுன்னு சொல்லுவாங்க. நான் மிஞ்சி போகிற கான்செப்ட் ஓகே, அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இது மாதிரி சப்பாத்தி பண்ணுற நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கூட பண்ணி இது போல் ஒரு கப்பை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு அதையும் இது போல் கலந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரைங்கிற வார்த்தையில் கலந்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை திருப்பி இதில் கலந்து அந்த வாசனை எல்லாம் பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுங்களா? ரொம்ப நல்லா இருக்குது அந்த வாசனை. அந்த கலந்து நம்ம பண்ணும்போது ரொம்ப மேட்ச்லெஸ் டேஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அளவுக்கு கொடுக்கும். இந்த வாசனையிலேயே அதை நாம் கண்டுபிடிக்கலாம். இப்போ அடுத்தது இதில் மஞ்சப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அதையும் போட்டாச்சு. போட்டு அதையும் நாம் கலந்து கொடுத்துடலாம். இது போல் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துருங்க. அடுத்தது காரப்பொடி. சப்பாத்திக்கெலாம் கொஞ்சம் உப்பு காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். சப்பு சப்புன்னு இருந்தாலாம் டேஸ்ட் வந்து ரொம்ப சூட் ஆகாது. அதனால் அதையும் கலந்துருங்க. பண்ணும்போதே வாசனை ரொம்ப நல்லா தெரியுது. அடுத்தது தனியா பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அதையும் போட்டுக்கலாங்க. எல்லாமே அப்படியே கலந்துருங்க. கலந்துட்டு அடுத்தது கரம் மசாலா, தனியா பொடிக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போதும். அதையும் போட்டுடலாம். நாம் இதில் இப்படியே போட்டுருவோம். இப்போ இதுக்கு நாம் காலையில் இந்த காயிலெல்லாம் வந்து உப்பு போட்டு பண்ணினதுனால அதுக்கெல்லாம் அந்த போர்ஷனுக்கெலாம் நாம் உப்பு ஆட் பண்ண வேண்டாம். ஸோ இதை நாம் அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து மட்டும் விட்டுட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் நாம் கலந்து விட்டுருவோம். இதை கலந்து விட்டுட்டு இதில் நாம் ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஃபஸ்ட்டு விட்டுக்கலாம். விட்டு அதையும் கலந்துருவோங்க. இந்த ஸ்டேஜில் நல்ல ஓரளவுக்கு பெருசாகவே தான் நான் நறுக்கியிருக்கேன். அதுபோல் தக்காளிகளை எடுத்து இதில் போட்டுருவோம். இங்கே பாருங்கள், இது போல் தக்காளிகளையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். எதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் கன்சியூம் ஆகிறதோ இல்லாட்டி இதுவோ கிடையாதுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை தூவிக்கலாங்க நாம். ஹைலி கலர்ஃபுல், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் நான் பண்ணிவிட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கே, நம்மளுடைய மக்களுக்கு இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவோடு தான் இதை நான் இன்றைக்கி பண்ணுறேன். இப்போ நாம் இதில் இன்னொரு அரை டம்ளர் நல்ல தண்ணியை விட்டு அதை ஓரளவுக்கு கலரிடலாம். கலரிட்டு இப்போ இதை ப்ரெஷர் குக் பண்ணிடலாங்க. ஒரு 3 to 5 whistles இதை ப்ரெஷர் குக் பண்ணிவிடுவோம். இப்போ இது ப்ரெஷர் குக் ஆயாச்சு. அதனால் இதை நாம் வெயிட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாங்க. ஓ சூப்பர் பாப்பா, கிளாசிக் வாசனைனா வாசனை சூப்பராக இருக்குங்க. இதை நாம் நல்லா கிளறி விட்டுடுவோம். இப்போ இதில் நாம் ஒரு அரை டம்ளர், ஏன்னா சப்பாத்திக்கெலாம் வந்து ரொம்ப, அதாவது 2 செட்டாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து கிரேவியாக சாப்பிடுவாங்க, இன்னொன்று வந்து ஒரு நல்ல that is திக்கண்டு ஃபார்மில் எடுத்துக்குவாங்க. ஸோ இது வந்து நாம் கிரேவி மாடல் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஸோ இது மேக்ஸிமம் ஒரு 2 மினிட்ஸ் இதில் நம்ம கொதித்து வந்தால் போதும். எக்ஸலண்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நாம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி அதையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ அந்த பெஸ்ட்டு சைட் டிஷ்னு கூட சொல்லலாம் போல் இருக்குது. பலாச்சுளையிலேயே நல்ல பழுத்ததாக இல்லாமல் காயாக மட்டும் ஒரு 2.25 2.5 காய் பழமாக, அந்த பழம் இருக்கக்கூடாது, பலா தான், பட் அது காயாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மினிமமாக இருக்கிறத வச்சு காலையில் இதுக்காக பண்ணின காயை எடுத்து அப்போர்ஷன் பண்ணி வச்சுருந்தேங்க. அதில் பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப எவ்வளவு கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பார்த்தேன் பாருங்கள். இப்போவே எடுத்து சப்பாத்தியை பண்ணி சாப்பிட்ற மாட்டோமா அப்படின்னு தோணுது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது.
கொஞ்சமாக இப்போ வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பலாக்காயை மட்டும் நான் தனியாக எடுத்தேங்க. ஸோ எம்மி டு டேஸ்ட். பா, எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை பேஸாக வச்சு இன்றைக்கி பண்ணின இந்த சப்பாத்தியோட சைட் டிஷ் நம்ம எல்லாரோட டேஸ்ட்டையும் இது அவசியம் வின் பண்ணும். ஸோ மிஸ் பண்ணாமல் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோடு உங்களை அவசியம் நாங்கள் மேலே மேலே சந்திக்க போகிறோம்.
இந்த வீடியோவையும் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.